ஐயோ இந்த சட்டமே வந்துடக்கூடாது, இது வந்தா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு பார்ப்பனர்கள் மாதிரியான உயர்ஜாதிக்காரர்கள் இந்தியாவுல பல இடங்கள்ல போராட்டத்துல குதிச்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஐடி, ஐஐஎம், சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இதுல கடந்த பத்து ஆண்டுகள்ல நூத்தி முப்பத்தி ஏழுக்கும் அதிகமான மாணவர்கள் சூசைட் பண்ணி செத்திருக்கிறாங்க, படிக்கவே முடியலன்னு. கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி அறுநூறு மாணவர்கள் ரிசர்வேஷன்ல போனவங்களை படிக்க விடாம டார்ச்சர் பண்ணதால பாதியிலேயே தெரிச்சு ஓடி வந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில எண்பது சதவீதத்துக்கும் அதிகமான ஓபிசி பேராசிரியர்களை நியமிக்காம இந்த மோடி அரசாங்கம் திட்டமிட்டு சில சதி வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கு. மும்பையில, டெல்லியில பார்ப்பனர்கள் போராடுறதுக்கும் இந்த யூனிவர்சிட்டிக்குள்ள ரிசர்வேஷன்ல போன ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்கள் இவ்வளவு பேர் பாதிப்படைகிறதுக்கும் உள்ள தொடர்பு என்ன? இது குறித்து ஹிந்து பத்திரிகை மிக விரிவாக பல ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த மோடி அரசாங்கத்தில் ஐஐடி, ஐஐஎம், மத்திய பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது யாருக்கும் தெரியாமல் மிக அமைதியாக இந்தியாவில் வாழக்கூடிய கோடான கோடி ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் சத்யராஜ். யூஜிசி, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதாவது காலேஜஸ். இந்த காலேஜஸ் எல்லாத்தையும் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய நிறுவனமாக இந்த யூஜிசி நிறுவனம் இருந்தாங்க. இந்த யூஜிசி நிறுவனம் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொண்டு வர்றாங்க. அதனுடைய பேர் என்ன அப்படின்னா U G C Promotion of Equality in Higher Education Institution. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில சாதி பாகுபாடு இருக்கு. உயர் ஜாதியை சார்ந்தவங்க, பார்ப்பனர்கள் மாதிரி உயர் ஜாதியை சார்ந்தவர்கள் இங்க இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்களை சாதி ரீதியாக ட்ரீட் பண்றாங்க. இது மாணவர்கள் மட்டும் கிடையாது, வாத்தியார்கள் தான் அதிகமா ட்ரீட் பண்றாங்க அப்படின்னு பல பேர் சூசைட் பண்ணி இறந்த கதையே நமக்கு இருக்கு. சோ அப்ப இது மாதிரி மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியில செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஐஐடி, ஐஐஎம் யூனிவர்சிட்டி இதில் இருக்கக்கூடிய உயர் ஜாதி வாத்தியார்களும் சரி, உயர் ஜாதியை சார்ந்த மாணவர்களும் காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் நடக்கிறாங்க. இது நடக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக ஒரு புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை யூஜிசி கொண்டு வர முயற்சி பண்ணது. அது வந்துடக்கூடாது அப்படின்னு பெரிய போராட்டம் பண்ணி அதை நிறுத்தி உச்ச நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றமும் அதை நிறுத்தி இருக்கு. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. எதுக்காக இவ்வளவு பெரிய போராட்டம்? ஏன் உண்மையிலேயே இந்த போராட்டத்தில் ஒரு நியாயம் இருக்கா? கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ஐஐடி ஐஐஎம்ல சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில படிக்க முடியலன்னு தற்கொலை பண்ணிக்கிட்ட மாணவர்களுடைய எண்ணிக்கை நூத்தி முப்பத்தி ஏழையும் தாண்டி போயிட்டு இருக்கு. நான் சொல்ற டேட்டா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பழைய டேட்டா, இப்ப எடுத்து பார்த்தா இது இன்னும் அதிகமாக இருக்கும். அடிப்படையில் இது மாதிரி மாணவர்கள் தங்களோட உயிரையே போக்கிக்கிறாங்க, இனிமேல் நடக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக போராடி கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் இது. இதை கொண்டு வந்தது யாரு அப்படின்னா ரோஹித் வெமுலா. இந்தியாவையே பரபரப்புக்குள்ளாக்குன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டினுடைய ஒரு மரணம். அதை மரணம்னே சொல்லக்கூடாது, இன்ஸ்டிடியூஷனல் மர்டர்னு சொல்லணும்.
ஒரு காலேஜ், அந்த காலேஜ் இருக்கக்கூடிய பிரின்சிபல், ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் ஜாதிய ரீதியாக மாணவரை டார்ச்சர் பண்ணதுனால ஒரு பிஹெச்டி மாணவர் தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாரு. அதே போலதான் பாத்தீங்க அப்படின்னா பாயல் தத்வி, ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட், அந்த பொண்ணும் தூக்கிட்டு இறந்து போறாங்க. ரெண்டு பேருமே தலித் சமூகத்தை சார்ந்தவங்க, பழங்குடியினத்தை சமூகத்தை சார்ந்தவங்க, தலித் சமூகத்தை சார்ந்தவங்க. அவங்களுடைய மரணம் அவங்களுடைய பெற்றோர்களை மிகப்பெரிய வலிக்கு உள்ளாக்குது. கஷ்டப்பட்டு குழந்தைகளை படிக்க வச்சு எப்படியாவது ஐஐடி ஐஐஎம் குள்ள போய் தன் குழந்தைகள் முதல் கிராஜுவேட்டா இந்த பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சு வந்து இந்தியாவுக்கு உலகத்துக்கு ஒரு சிறப்பான விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களை இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள வந்ததுக்காகவே மிகப்பெரிய தண்டனை உருவாக்குற மாதிரி சாதிய பாகுபாடை இந்த ப்ரொஃபசர்ஸ் உருவாக்கி இருக்கிறாங்க. இது குறித்து இந்த மாணவர்கள் எழுதி வச்ச கடிதங்கள் பக்கம் பக்கமா இருக்கு. அதை படிச்சு பார்த்தா கண்ணீர் வரும். அவ்வளவு முக்கியமான கடிதங்கள் எழுதி வச்சு போயிருக்கிறாங்க. இதுல குறிப்பாக இந்த இரண்டு மாணவர்களுடைய மரணம் இருக்கு பாத்தீங்களா. இந்த ரெண்டு பேரண்ட்ஸ், ஒருத்தங்க பாத்தீங்கன்னா ராதிகா வெமுலா, அதாவது ரோஹித் வெமுலாவுடைய அம்மா, இன்னொருத்தங்க பாத்தீங்கன்னா அபிதா சலீம், அந்த மாணவியினுடைய அம்மா. சோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மிகப்பெரிய சட்ட போராட்டத்துக்குள்ள போறாங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழக சமூக ஆர்வலர்கள், கல்வி ஆர்வலர்களை ஒன்று சேர்த்து கொண்டு ஒரு போராட்டத்தை நடத்தி இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தின் ஒரு டிமாண்டை வச்சு அந்த சட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்றாங்க. உடனே போராட்டம் வந்து அதை நிறுத்திடுறாங்க. மூணே நாள்ல நிறுத்துறாங்க. விவசாயி ஒரு வருஷம் போராடுறான், எழுநூறு பேர் சாகுறான், துப்பாக்கி சூடுல இருந்து போலீஸ் அடிதடியில இருந்து சாகுறான் அவன் பட்டினி கிடந்து. அவனெல்லாம் கண்டுக்கிறது கிடையாது. உச்ச நீதிமன்றம் அவனை கண்டுக்கவே இல்லை. ஆனா இவனுக்கு இறங்கி மூணு நாள் போராடினானுங்க, உடனே உச்ச நீதிமன்றம் வேண்டாம்னு சொல்லிடுச்சு. என்ன நியாயம் அது? உண்மையிலேயே பாத்தீங்கன்னா இந்த உயர்கல்வி நிறுவனம் அப்படிங்கிறது சாதிய கூடாரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்துல டீட்டெயிலா கட்டுரை எழுதியிருக்கிறாங்க ஐஐடி குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. இது மட்டும் இல்லாம ஐஐடியில வேலை பார்க்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் என்ன ஜாதி என்ன மதம் எப்படி உள்ள வந்தாங்க அப்படிங்கிறது டீட்டெயிலா அனலைஸ் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ மாணவர்கள் கஷ்டப்பட்டு முதல் கிராஜுவேட்டாக உள்ள போக முயற்சி பண்றாங்க. மத்திய பல்கலைக்கழகம் யாரோடது? ஏன் வரியில நடக்குது. ஐஐடியில எப்படி பணம் இவ்வளவு வருது? ஏன் வரியில நடக்குது. ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் இந்தியாவில் கிட்டத்தட்ட எண்பது சதவீத மக்கள். இந்த எண்பது சதவீத மக்கள் காலையில சாப்பிடுறதுல இருந்து அவங்க உடுத்துற துணியிலிருந்து பல் விளக்குற பேஸ்ட் வரைக்கும் வரி கொடுத்து வாங்குறாங்க. அந்த வரி பணத்தை வச்சுதான் நீங்க ஐஐடி ஐஐஎம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி நடத்துறீங்க. ஆனா நாங்கெல்லாம் உள்ள வந்து படிக்கணும்னு நினைச்சா எங்க மாணவர்களை சாதி ரீதியாக நீங்க இல்ட்ரீட் பண்ணி சாவடிக்கிறீங்க. இந்த அநியாயத்துக்கு இத்தோடு ஒரு முட்டுக்கட்டை கொண்டு வரணும் அப்படிங்கறக்காக தான் இந்த சட்டங்களை கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. அதையும் உச்சநீதிமன்றம் வந்து உட்கார்ந்து தடுத்துட்டாங்க. யூஜிசியினுடைய டேட்டாவே இருக்கு, அரசாங்கத்தோட டேட்டா இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் இந்த யூஜிசிக்கு வந்த கம்ப்ளைண்ட் நூத்தி எழுபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல முன்னூத்தி எழுபத்தி எட்டு, இப்ப எடுத்து பாத்தீங்கன்னா நானூறா மாறி இருக்கும். அது இதெல்லாம் என்ன கேஸ்டாக ஜாதியை மையமாக வைத்து மாணவர்கள் டார்ச்சர் பண்ணப்பட்டது, டிஸ்கிரிமினேட் பண்ணப்பட்டது. இது அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முடிவே வேண்டாமா? இதுல குறிப்பா சொல்ல போனா கடந்த அஞ்சு வருஷத்துல மட்டும் ஆயிரத்தி நூத்தி அறுபது கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. வந்த கம்ப்ளைண்ட் தான் இவ்வளவு, வராத கம்ப்ளைண்ட் இதை விட டபுள் மடங்கு அதிகமா இருக்கும். ஒவ்வொரு நாளும் தலித் சமூகத்தை சார்ந்த மாணவர்களும் மற்ற சமூகத்தை சார்ந்த மாணவர்களும் தன் பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஜாதியை பயன்படுத்தி இவன் இந்த ஜாதிக்காரன், இவன் ரிசர்வேஷன்ல வந்திருக்கிறான் அப்படின்னு டீஸ் பண்ணி அவனை படிக்க விடாம பண்ணி துரத்துற வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த நாலஞ்சு ஆண்டுகளில் மட்டும், குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு பதிமூணாயிரத்தி அறுநூறு பேர் எஸ்சி எஸ்டி ஓபிசி படிக்க முடியாம வெளியே போயிருக்கான். இதெல்லாமே பத்திரிகையில வந்த செய்திகள். இதை பார்க்கும்போது அதிர்ச்சியா இருக்கு. இதுல குறிப்பா தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல திருப்பூரை சார்ந்த சரவணகுமார் டெல்லி எய்ம்ஸ்ல படிச்சிருந்தான், மர்மமான முறையில் செத்துட்டான். அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா சேலத்தை சார்ந்த முத்துகிருஷ்ணன் ஜேஎன்யூல படிச்சிட்டு இருந்தான், ரெண்டாயிரத்தி பதினேழுல மர்மமான முறையில் சாவு. எல்லாமே சூசைடு தான். பட் ஆனா ஏன், எதுக்காக நடந்துச்சு? டெல்லி ஜேஎன்யூல போய் படிக்கிற அளவுக்கு திறமை இருக்கு, எய்ம்ஸ்குள்ள போற அளவுக்கு திறமை இருக்கு, என்ட்ரன்ஸ் எழுதி தான் போறான். ஆனா இருந்தாலும் அந்த மாணவர்கள் சாக வேண்டிய நிலைமை ஏன் வருது? இது அரசாங்கம் பொருட்படுத்தணுமா இல்லையா? இந்த சட்டம் முக்கியமானதா இல்லையா? ஏன் உச்ச நீதிமன்றத்தை பொருட்படுத்த மாட்டேங்குது? இந்த சட்டத்தை நீக்க கூடாதுன்னு ஏன் கவர்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டேங்குது? விவசாய சட்டத்துக்கு எதிராக போராடினா மட்டும் நாங்க வாபஸ் வாங்க மாட்டோம்னு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இழுத்தடிச்சு விவசாயிகள் சாகிற வரைக்கும் இழுத்தடிச்சிங்கல்ல. இது என்ன மூணு நாள் பார்ப்பனர்கள் மாதிரியான உயர் ஜாதிக்காரன் போராட்டம் பண்ண உடனேயே நீங்க வித்ட்ரா பண்றீங்க. ஒரே ஒரு போராட்டம் கூட நடத்தாம இந்தியாவினுடைய ரிசர்வேஷன்ல பத்து சதவீத ரிசர்வேஷன் இவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. ரிசர்வேஷனுக்காக நூறு ஆண்டுகளாக போராடுச்சு இந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகம். கஷ்டப்பட்டு படிச்சு மேல வர்றதுக்கு இந்த ரிசர்வேஷன் தேவை. ரிசர்வேஷன்ல வந்தவங்க ரிசர்வேஷன்ல வந்தவங்கன்னு எங்களெல்லாம் நீங்க கேவலமா பேசிட்டு பாஜக வந்த உடனேயே பத்து பர்சன்ட் ரிசர்வேஷன் வாங்கிட்டு நீங்க எப்படி போனீங்க? இப்போ அது கேவலமா இல்லையா? சோ அப்போ உங்களுக்கு வந்து அது ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. சோ அதே மாதிரிதான் இந்த சட்டம் நடைமுறைக்கு வருதுன்னு தெரிஞ்ச உடனேயே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா போராட்டத்தை பண்ணி உடனே சட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க. இது எல்லாமே திட்டமிட்டு நடக்குது. பாஜக அரசாங்கம் நான் கொண்டு வர மாதிரி கொண்டு வர்றேன், நீங்க போராடுற மாதிரி போராடுறீங்க, உடனே கோர்ட்டுக்கு போவோம், ஜட்ஜு நமக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லுவாரு, நாம வித்ட்ரா பண்ணிக்குவோம் அப்படிங்கிற இடத்துக்கு உங்க வேலை பார்க்கறாங்க. இது எல்லாத்துக்கும் அடிப்படையில் என்ன பிரச்சனை? அடிப்படையில் ஒரே பிரச்சனை தான், ரிசர்வேஷன் ஃபாலோ பண்றது கிடையாது. எங்க ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணல? வாத்தியாரா தேர்வு செய்யறவங்களை கூட நீங்க ரிசர்வேஷன்ல எடுக்க மாட்டேங்கிறீங்க. வாத்தியார் ரிசர்வேஷன்ல வந்தா, வாத்தியார் ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகத்திலிருந்து வந்திருந்தா இந்த பிரச்சனை அங்க இருக்குமா? ஒண்ணுமே வேணாம். மெட்ராஸ் ஐஐடி எடுத்துங்க. மெட்ராஸ் ஐஐடியில அறுநூத்தி பத்தொன்பது ப்ரொஃபசர்ஸ். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த டேட்டா. இப்ப டேட்டா வெளியே வரமாட்டேங்குது. அறுநூத்தி பத்தொன்பது ப்ரொஃபசர்ஸ்ல ஐநூத்தி பதினாலு பேர் எண்பத்தி மூணு சதவீதம் ஒரு குறிப்பிட்ட உயர் ஜாதி, ஃபார்வர்டு கேஸ்ட் எல்லாருமே. பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வெறும் பதினோரு பர்சன்டேஜ் தான், எழுபது பேர் தான். தாழ்த்தப்பட்டதுலேருந்து இருபத்தேழு பேர் தான், வெறும் நாலு புள்ளி மூணு சதவீதம் தான். பழங்குடி இனத்திலிருந்து வெறும் எட்டு பேர் தான், ஒரு சதவீதம் தான். நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவில் பழங்குடியின மக்கள் எவ்வளவு வாழ்ந்துட்டு இருக்காங்க, தலித் மக்கள் எவ்வளவு வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஓபிசி எவ்வளவு வாழ்ந்துட்டு இருக்காங்க? ஒட்டுமொத்த இந்தியாவில் கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எழுபது சதவீதத்துக்கு மேல இவங்க தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த எழுபது சதவீத மக்களுக்கு நீங்க எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கீங்க? ரிசர்வேஷன்ல எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? பதினாறு பதினேழு சதவீதம் கொடுத்துருக்கீங்க. ஆனா இந்தியாவில் பதினாறு பதினேழு சதவீதம் இருக்கக்கூடிய உயர்ஜாதிக்கார எண்பத்தி மூணு சதவீதம் வந்து உட்கார்ந்துருக்கான். இது எப்படி சாத்தியமாச்சு? சாதாரண மெட்ராஸ் ஐஐடியில மட்டும், இந்த மெட்ராஸ் ஐஐடியில மட்டும் இந்த நிலைமை கிடையாது. ஒட்டுமொத்த ஐஐடி ஐஐஎம்ல இதுதான் நிலைமை. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஐஐடியில வேலை பார்க்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ்ல எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் யாருன்னா முழுக்க முழுக்க உயர் ஜாதிக்காரன். S C zero point eight percentage, S T zero point two percentage, O B C ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம். இதே தான் ஐஐஎம்ல கிட்டத்தட்ட எண்பத்தோரு பர்சன்டேஜ் ப்ரொஃபசர்ஸ் ஐஐஎம்ல உயர் ஜாதிக்காரங்க தான். ஓபிசி வெறும் அஞ்சு புள்ளி நாலு சதவீதம் தான். அது மட்டும் இல்லாமல் S T zero point three one percentage, S C two point two three percentage. நான் என்ன கேட்குறேன், இந்த ஓபிசி எம்பிசி காரங்க எல்லாருமே மீசையை முறுக்கிட்டு நாமெல்லாம் ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரைன்னு சொல்றீங்களே, உங்களுக்கெல்லாம் ஐஐடி ஐஐஎம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில ஏதாவது ரிசர்வேஷன் ஃபாலோ பண்றாங்களா? வாத்தியார் வேலைக்கு போக முடியுதா? படிக்க போக முடியுதா? போனாலும் ஏன் சூசைட் பண்ணிக்கிறான்? திருப்பூர்கார பையனும் சரி, சேலத்துக்கார பையனும் சரி, எல்லாம் ஓபிசி தான். ஏன் அவன் எல்லாம் சூசைட் பண்ணி செத்தான்? என்ன காரணம்? அவ்வளவு ஜாதிய டிஸ்கிரிமினேஷன் அங்க இருக்கு. அதை விட்டுட்டு நீ இந்த ஊர்ல உட்காந்துக்கிட்டு நாமெல்லாம் ஆண்ட பரம்பரை, நாம நினைச்ச எதை வேணாலும் சாதிக்கலாம்னு ஜாதி கட்சி வச்சு சுத்திட்டு இருக்கான். அதெல்லாம் அஞ்சு பைசா கூட பிரயோஜனமாகாது. ஊருக்குள்ள கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு மட்டும்தான் உதவும், படிக்கிறதுக்கு உதவாது. ஐஐடி போக உதவாது, ஐஐஎம் போக உதவாது, சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்குள்ள போய் உட்கார முடியாது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் நாற்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. இந்த நாற்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில எத்தனை வைஸ் சான்சலர் இருக்கான்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அத்தனை யூனிவர்சிட்டிலையும் முப்பத்தாறு நாற்பத்தஞ்சுல முப்பத்தாறு வைஸ் சான்சலர் உயர்ஜாதிக்காரன் தான். ஏ ஓபிசியிலிருந்து வெறும் ஏழு வைஸ் சான்சலர் தான். இந்தியாவில் அறுபது கோடி மக்கள் இருக்காங்க ஓபிசி, ஏழு ஏழு வைஸ் சான்சலர் தான். ஏன் நாற்பத்தஞ்சு வைஸ் சான்சலர், ஏன் ஏழு? முப்பத்தஞ்சு வைஸ் சான்சலர் ஓபிசிலேருந்து வர வேண்டியதானே? ஏன் வர முடியல? யார் விட மாட்டேங்கிறா? இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது? இந்த அறிவு இருந்தா மட்டும்தான் இந்த ஆண்ட ஜாதி பெருமை பேசுறவனுக்கெல்லாம் புரியும். நீ என்ன ஜாதி பெருமை வேணாலும் பேசிக்கோ, உனக்கு எந்த ரிசர்வேஷனும் தரமாட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல மண்டல் கமிஷன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகத்துல ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு பேசுது. அதாவது ஓபிசி ரிசர்வேஷன் பேசுது. இந்த ஓபிசிக்கு ரிசர்வேஷன் கொடுக்க கூடாதுன்னு இந்தியா முழுக்க கலவரம் பண்ணி போராட்டம் பண்ணது இந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பும் பாஜகவும் இதே பார்ப்பன கும்பல் தான். அப்போ ஓபிசிக்கு ரிசர்வேஷன் வந்துடக்கூடாதுன்னு நம்ம இப்படி எல்லாம் போராட்டம் பண்றான். அதை கூட புரியாம அவன் சொல்லக்கூடிய சாதிய சித்தாந்தத்தை மண்டையில ஏத்திக்கிட்டு அவனுக்காக போய் பாபர் மசூதி இடிக்கிறதும் சரி, அவனுக்காக போய் திருப்பரங்குன்றம் மலையில கலவரம் பண்ற வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் அடியாளா மட்டுமே செயல்பட்டு இருக்கானே தவிர ஒரு எழு புழுக்க அளவு கூட அறிவு கிடையாது அவனுக்கு. அதனாலதான் எப்படி இருக்கான். இதுல கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நாற்பத்தஞ்சு யூனிவர்சிட்டியில ஒரே ஒருத்தர் தான் தலித்து. இந்தியாவுல இருபது சதவீத மக்கள் தலித்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த இருபது சதவீத மக்கள் எவ்வளவு ரெப்ரசன்டேஷன் இருக்கு வைஸ் சான்சலர்? ஒண்ணுமே கிடையாது, ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான். இதை விட இன்னொரு முக்கியமான ஒரு டேட்டா வெளியே வந்துச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்ல எண்பது பர்சன்டேஜ் ப்ரொஃபசர் போஸ்ட் ஓபிசிக்கு கொடுக்க வேண்டியது கொடுக்காம காலியாவே கிடந்துச்சு. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இதை விட இன்னொரு டேட்டா சில ஆண்டு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியே வந்துச்சு. ஒட்டுமொத்தமாக சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த ப்ரொஃபசர்ஸ்ல வெறும் நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் ஓபிசி பிரிவுல இருந்து வந்திருக்கிறாங்க. இது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தெட்டு ப்ரொஃபசர்ஸ்ல வெறும் அறுபது பேர் தான் ஓபிசி பிரிவு. எஸ்சி பிரிவுல இருந்து தொண்ணூத்தாறு பேர் தான், எஸ்டி பிரிவுல இருந்து இருபத்தி ரெண்டு பேர் தான். அப்போ ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தெட்டு ப்ரொஃபசர்ஸ்ல கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான ப்ரொஃபசர்ஸ் எல்லாரும் எங்கிருந்து வர்றாங்க? முழுக்க முழுக்க உயர் ஜாதியிலிருந்து வர்றாங்க. இதே தான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கும் இதே தான் அசோசியேட் ப்ரொஃபஸர்னுடைய நிலைமையா இருக்கு. இதெல்லாம் எப்போ மாறுறது? இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த ஐஐஎம் ஐஐடி குறித்து ஹிந்து பத்திரிகை நிறைய டேட்டா வெளியிட்டு இருக்காங்க.
எட்டு ஐஐடி, ஏழு ஐஐஎம், எண்பது சதவீத ப்ரொஃபசர்ஸ் முழுக்க முழுக்க உயர் ஜாதி தான். அதுக்கான டேட்டாவும் வெளியே இருக்கு. ஸோ அப்போ முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய உயர்கல்வி நிறுவனங்களில் பார்ப்பன ஆதிக்கம், உயர் சாதி ஆதிக்கம் இருக்கும்போது அங்க எப்படி சாதி இல்லாம இருக்கும்? சாதி அங்க இருக்கு. அதை கலைக்கிறதுக்கு புது சட்டம் வேணும், ரூல்ஸ் வேணும். யூஜிசி இதை கொண்டு வரணும். ஊர் இருக்கக்கூடிய நாலு பர்சன்டேஜ் பார்ப்பனர்களும் உயர் ஜாதிக்காரன் பத்து பர்சன்டேஜ் சேர்ந்து போராடுனா இந்த சட்டத்தை நான் நடைமுறைப்படுத்த மாட்டேன்னு வாபஸ் வாங்குறது எந்த அளவுக்கு தப்பானது? அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, ஓபிசி பிரிவை சார்ந்த அனைவரும் யோசிக்கணும். இங்க வந்து இந்துத்துவாவை பரப்பி பாஜகவை உள்ள கொண்டு வந்து ஓட்டு வாங்கக்கூடிய இந்த பாஜக உங்களுடைய ஜாதிக்கு என்ன செய்திருக்கிறது, என்ன கொடுமை செஞ்சிருக்குன்னு பொறுமையா பார்த்தா மட்டும்தான் இது புரியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் இந்துத்துவாவுக்கு அடிமையா வாழ்ந்து அவங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து செஞ்சு இந்த சாதிய அமைப்பை பாதுகாத்து சாக வேண்டியதுதான். ஒரு நாளும் படிச்சு மேலே வர்ற உருப்படியா முடியவே முடியாது. எந்த காலத்திலையும் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில, ஐஐடியில, ஐஐஎம்ல சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்குள்ள போய் உட்கார்றதுக்கான வாய்ப்பே வராது. கடைசி வரைக்கும் இது எல்லாமே பார்ப்பன கட்டுப்பாட்டில் மட்டும்தான் இருக்கும்.